ஒரு பிரியாணி ஆசை Arun வாழ்க்கையவே முடிச்சிரும்னு யாருக்கு தெரியும்? நைட் 1 மணிக்கு மேல பசிச்சா ஆன்லைன் ஃபுட் ஆர்டர் பண்ணாதீங்க. ஏன்னா உங்க டோருக்கு வரது டெலிவரி பாய் இல்ல. இது பெங்களூர் நடந்த ஒரு திகில் சம்பவம். Arun நைட் 2 மணிக்கு பசிக்குதுன்னு பிரியாணி ஆர்டர் பண்ணா. 20 நிமிஷத்துல காலிங் பெல் அடிச்சது. வாசல்ல ஹெல்மெட் போட்ட ஒரு டெலிவரி பாய் நிக்கறத Arun ஜன்னல் வழியா பார்த்தான். கதவை திறந்து பார்சலை வாங்கும்போது அந்த பையன் கைய தெரியாம தொட்டுட்டான். அவன் கை ஐஸ் கட்டி மாதிரி ஜில்லுன்னு இருந்துச்சு. முகம் முழுக்க ஒரு மாதிரி வெளுத்து போய் இருந்துச்சு. Arun ஆசையா பார்சலை திறந்தான். பிரியாணி வாசனைக்கு பதிலா பல வருஷத்துக்கு முன்னாடி சமைச்ச மாதிரி இருந்துச்சு. அதுல இருந்து பிரியாணி வாசனைக்கு பதிலா தாங்க முடியாத விசித்திரமான வாடை அடிச்சது. Arun செம்ம டென்ஷன் ஆகி உடனே கஸ்டமர் கேருக்கு ஃபோன் போட்டு கத்துனா. அதுக்கு அவங்க சொன்ன பதில் Arun ரத்தத்தை உறைய வச்சது. சார், என்ன சொல்றீங்க? மழைனால உங்க ஆர்டர் பண்ண டெலிவரி பாய் கிடைக்காம 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே உங்க ஆர்டர் கேன்சல் ஆகிடுச்சே. அப்புறம் யார் உங்களுக்கு டெலிவரி பண்ணது? அப்போ கேன்சல் ஆன ஆர்டரை எடுத்துக்கிட்டு Arun வீட்டுக்கு வந்தது யாரு? உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க ஹாரர் கேங்.